வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதகம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு இருக்கோம். அதோட விளக்கங்களையும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இன்னைக்கு பார்க்கக்கூடியது ரெண்டாவது ஜாதகமான, அதாவது 30/10/1991 பிறந்தவங்களோட ஜாதகத்தை இப்போதைக்கு பார்ப்போம். இன்னையோட உங்களுக்கு வயசு 34 வயசு முடியுதுங்க. நீங்கள் பிறந்தது புதன்கிழமை. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. பூச நட்சத்திரம் சனியோட சாரத்தில் நீங்கள் பிறக்கிறீங்க. அதாவது கடகராசிக்காரங்களாகிய நீங்கள். இந்த சனியோட சாரமும் புதனும் சேர்ந்ததுன்னா நல்ல வியாபாரத்தன்மை, புத்தி, வியாபாரத்தில் ரெட்டத்தன்மை, இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேசக்கூடியவங்க, விற்கக்கூடியவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, நல்ல ஒரு ஆசிரியர், நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தை கொடுக்கும். அது தொழிலையும் சரி, மற்றவங்களுக்கு கற்பித்தல்லையும் சரி, நீங்கள் அருமையான ஆள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். 1991 30ஆம் தேதி 10ஆம் மாதம் பிறந்த நீங்கள். சரி, ஹி கோ ஹே டா இந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் இந்த நட்சத்திரம் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்கள் பிறந்தது தேய்பிர அஷ்டமி திதியில, சரிங்களா? தேய்பிர அஷ்டமிங்கிறது நல்ல சிறப்பு வாய்ந்தது. இந்த நட்சத்திரத்தில், அதாவது இந்த நட்சத்திரம் அன்னைக்கு தேதியில பிறந்தவங்க தேய்பிர அஷ்டமிக்கு பைரவர் வழிபாடு எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் நினைச்ச காரியமெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பை அது கொடுக்கும். அப்போனா தாராளமாக போய் நீங்கள் வழிபாடு எடுங்க. எந்த கோயில் எங்கே இருந்தாலும் சரி, பைரவர் கோயில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக போய் அந்த கால் மிதிங்க, வேலை நல்லா நடக்கும். சரி, பூச நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் சனியோட சாதத்தில் தசாபுத்தி முதல் 19 ஆண்டு காலத்தில் பிறப்பு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுங்க. அதில் அனுபவிச்சிருக்கலாம். அடுத்து வந்தது புதன் தசை 17 வருஷம். இந்த புதன் தசையப்ப காதல்காரகன் இவன். அப்போனா விருப்பப்படக்கூடியவங்க நீங்கள் தான். இந்த தேதியில பிறந்தவங்க சாவு வரைக்கும் காதல் செய்வாங்க. அதுவும் புதன்கிழமை பிறந்தவங்க விருப்பப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. பார்க்குற பொருளும் பார்க்குற பெண்களையும் விரும்புவாங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு காதல்காரகன் அப்படின்னு எடுத்துக்கலாம். புதன் தசை 17 வருஷம் அந்த காதல் தன்மையை கொடுக்கும். காதலில் சில பேத்துக்கு வெற்றியை கொடுக்கலாம், சில பேத்துக்கு தோல்வியை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்பயும் வரும். ஆனால் இப்போ பிரச்சனையில் போய் மாட்டிக்குவீங்க. ஏன்னா பொண்டாட்டி இருப்பாங்க, அதனால மாட்டிக்குவீங்க. கேது தசை ஓடி இப்போதைக்கு சுக்கிர தசை ஓடக்கூடிய அமைப்பு. 20 வருஷம் சுக்கிர தசையை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. சரி, இந்த சுக்கிரனுக்கு யாரெல்லாம் பாதகம் அப்படிங்கிறது நமக்கு வேணும்ல. யாருன்னா தனுசு லக்கணக்காரங்களும் மீன லக்கணக்காரங்களும் நல்லா பாதிக்கப்படுவீங்க. நல்லா புரிஞ்சுங்க. இந்த ரெண்டு லக்கணத்துக்காரங்களும் 6க்கு 8 செயல்படும். அதனால நீங்க கண்டிப்பா பாதிக்கப்படுவீங்க. தனுசு லக்கணத்துக்காரங்க கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு போறது, இந்த இதில் பாதிக்கப்படுவீங்க. மீன லக்கணத்துக்காரங்க, சரிங்களா, இது வேண்டாத விரயம் பூரா ஏற்படும். சில மரணங்கள் ஏற்படும், விபத்துக்கள் பெரிய அளவில் ஏற்படும். ஊரை விட்டு தேசம் விட்டு வெளியே போக வேண்டிய சூழ்நிலை, குடும்பத்தோடு இருந்து நிம்மதியாக இருந்து வாழ முடியாத சூழ்நிலை இவங்கெல்லாம் நோய்.
சரிங்களா? இந்த தசாபுத்தி காலத்துல. சரி, உங்களுக்கு குபேர புள்ளி கிருத்திகை நட்சத்திரம், அதாவது ரிஷபராசியில வருதுங்க. அடுத்தது அதிர்ஷ்ட புள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக நட்சத்திரம் 3ஆம் பாதம் சிம்ம ராசியில வரக்கூடிய அமைப்பு. சரிங்களா? இது அதிர்ஷ்ட புள்ளியை கொடுக்கக்கூடியது. இது நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம்னா இதோட பலன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குரு ராகுவோட சேர்றதுனால நீங்க பேராசைக்கு சொந்தக்காரர். எப்பயுமே எதுலையுமே திருப்தி அடையாதவங்க நீங்க தான். சரிங்களா? 30/10/91 பிறந்தவங்க திருப்தி அடைய மாட்டீங்க. அதனால புதுசா தேடுவீங்க. அதனால ஓட்டம் அதிகமா இருக்கும், வேகம் அதிகமா இருக்கும், சேர்த்தி வைக்கணுங்கிற தன்மை இருக்கும். இந்த இதெல்லாம் செய்யும். பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களை தேடி பெண்கள் நல்லா உங்களை தேடியே வருவாங்க. இதனால குடும்பத்துல சண்டை பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். வாலண்டியரா வருவாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். வண்டி வாகனத்தை அதிகமாக விரும்பக்கூடியவங்க. வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட ஃபைனான்ஸ் பண்ணாலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியது. சில பேர் அரசு சம்பந்தப்பட்ட வேலையிலையும் உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்குதுங்க. நிலவளங்களுக்கு சொந்தக்காரரு. இளமேல திருமணம் பண்ணக்கூடாதுங்க. இளமேல திருமணம் பண்ணா ஒண்ணு விதவை, இல்லைன்னா வாழை வெட்டிங்கிற பேரு ஆணுக்கு ஏற்படும், பெண்ணுக்கு ஏற்படுங்கிறத புரிஞ்சுக்கங்க. கொஞ்சம் கவனமாயிருங்க. இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், இரத்த குறைபாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், சின்ன வயசுல எலும்பு உடையக்கூடிய தன்மையும் அனுபவிச்சிருப்பீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் தோல் பிரச்சனையை கொஞ்சம் கொடுக்கும். காதல்ல முதல் காதல் தோல்வியிலையும் அடுத்த காதல்ல வெற்றியும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. நிலையில்லா மனசுக்கு சொந்தக்கார். ஒரே நேரத்துல 1000 யோசனை உங்களுக்கு ஓடிட்டு இருக்கும். கடைசியா ஒன்னையுமே பிடிக்க முடியாத சூழ்நிலை. உணவு நீர் சம்பந்தப்பட்ட தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்காங்க. அரசு சம்பந்தப்பட்ட வேலையும், ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்டது, ஃபேன்சி ஸ்டோர் சம்பந்தப்பட்டது, இல்லை நாங்கள் மொபைல் கடை வச்சிருக்கிறோம், அதுவும் நல்ல லாபத்தை கொடுக்கும். இதெல்லாம் செய்யும். சரிங்களா? இதே ஒரு பெண்களுக்கு எடுத்துக்கிட்டா, நீங்க சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. தொழில் ஞாபகம் எப்பயும் இருக்கும். சொந்த தொழில் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. வேண்டாத கெட்ட பேர் இதனால ஏற்படும். எங்க மாமனார் வீட்லேயோ மாமியார்கிட்டயோ உங்களுக்கு வேண்டாத கெட்ட பேர் தான் ஏற்படும். இளமையில திருமணம் பண்ணக்கூடாது. திருமணம் பண்ணால் விதவை இல்லைன்னா வாழ வெட்டிங்கிற பேரையும் நீங்கள் எடுத்துவீங்க. 24 வயசுக்கு மேலே திருமணம் பண்ணியிருந்தா யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். கொஞ்சம் பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளும் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு தான். இதனால முதுகு தண்டுவட பிரச்சனையும் கொஞ்சம் வருங்க. ஷோல்டர் சம்மந்தப்பட்ட பெயினையும் உங்களுக்கு கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனையும் கொஞ்சம் சந்திப்பீங்க. கொஞ்சம் அதுவும் கவனமாக இருங்க. வேற இந்த ஜாதக ரீதியாக ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகவும். மிக்க நன்றி. வணக்கம்.